இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ஏழு. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். மனுஷன் முடியாது, இது நடக்காது, இது சாத்தியமாகாது என்று சொல்லுகிற காரியங்களை கர்த்தர் ஆச்சரியமாய் அதிசயமாக செய்கிறவர். இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறாரு, மனுஷனால் இது முடியாதுதான், ஆனால் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்ல, தேவனால எல்லாம் கூடும் என்று. பிரியமானவர்களே, ஒரு போதகருக்கு முதலாவது அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அடுத்த குழந்தை நிச்சயமாக உங்களுக்கு பிறந்தால் ஹேண்டிகேப்டா தான் பிறக்கும், அடுத்த குழந்தை உங்களுக்கு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை, ஒரு வேளை பிறந்தால் அது பிரச்சனை உள்ள குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த பாஸ்டர் அவங்க சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது, என்னுடைய மனைவிக்கு இப்படிப்பட்ட ஒரு பலவீனம் அப்படின்னு. உடனே சபையார் எல்லாரும் தேவ சமூகத்தில் ஏழு நாட்கள் உபவாசித்து இந்த காரியத்துக்காக ஸ்பெசிஃபிக் அந்த போதகருடைய மனைவிக்கு இருக்கிற அந்த ப்ராப்ளம், நெக்ஸ்ட் குழந்தை பிறக்க முடியாதபடி இருக்கிற அந்த தடைகளை உடைத்து உபவாசத்தோடு தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்தார்களாம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவர். டாக்டர் சொல்லிட்டாங்க முடியாது, நடக்காது, ஒருவேளை பிறந்தா ஹேண்டிகேப்டா பிறக்கும், அப்படி இல்லைன்னா இன்னொரு குழந்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், தடைகளை மாற்றுகிறவர், கட்டுகளை உடைக்கிற ஆண்டவர் மறுபடியுமாக அந்த போதகருக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை கொடுத்தாராம். பிரியமானவர்களே, அந்த குழந்தை இப்பொழுது தேவ சமூகத்துல ஊழியத்தையும் செய்து கொண்டு கல்லூரியிலும் அந்த மகன் படித்து கொண்டிருக்கிறான். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏசப்பாவால முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை நீங்களும் ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துக்காக ஆண்டவரே இந்த காரியம் என்னுடைய லைஃப்ல நடக்காமல் இருக்கிறது, எல்லாரும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனா நான் உங்களை நம்பி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நீங்க அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, மனுஷனால் கூடாதான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு பெரிய காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக செய்வார். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தரை சார்ந்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்க வாழ்க்கையில ஏசப்பா பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மனுஷனால் கூடாதது தேவனால கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. மனுஷன் முடியாது, இது நடக்காது, இது வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிற காரியங்களை என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு கூட பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஏசப்பா பெரிய காரியத்தை சீக்கிரத்துல செய்ய போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.